களத்தில் இறங்கிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இளைஞர் அணி கலெக்டர் அலுவலகம் முன் மாணவ மாணவியுடன் தர்ணா போராட்டம். தங்கள் ஊருக்கு வரும் பேருந்தின் நேரத்தை மாற்றி தர வேண்டும் என கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் பெருவயலை அடுத்த கலயநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் புத்தக பையுடன் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட இளைஞரணி நிர்வாகி பாஸ்கர் தலைமையில் நேற்று கலெக்டர் அலுவலகத்தில் மனு ஒன்று கொடுத்தனர். அந்த மனுவில் கூறப்பட்டிருப்பதாவது: ராமநாதபுரம் மாவட்டம் பெருவயல் அடுத்த கலயநல்லூர் பகுதியைச் சேர்ந்த முப்பது மாணவ மாணவிகள் தினமும் ராமநாதபுரம் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து வருகிறோம். இது தவிர வெண்குளம், பெருவயல், பூந்தோண்டி, நரியநேந்தல் ஆகிய ஊர்களிலிருந்து பதினைந்து மாணவிகள் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் மகளிர் கல்லூரியிலும் படித்து வருகின்றன. நாங்கள் பள்ளி கல்லூரி முடிந்து வீடு திரும்புவதற்கு ராமநாதபுரத்திலிருந்து இரவு ஏழு மணிக்கு தான் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் வீடு சென்று சேர்வதற்குள் இரவு ஒன்பது மணி ஆகிறது. இதனால் இரவில் படிப்பதற்கு முடியாமல் போய்விடுவதோடு மறுநாள் காலை எழுந்து படிக்க முடியாமலும் சரியான நேரத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாமலும் அவதியடைந்து வருகிறோம். இதற்காக பள்ளி கல்லூரிகள் முடியும் நேரமான மாலை ஐந்து மணிக்கு ஊருக்கு செல்ல வசதியாக பேருந்துகள் இயக்க அல்லது பேருந்து நேரத்தை மாற்றித்தர வேண்டும் என பலமுறை போக்குவரத்து அதிகாரியிடம் மனு அளித்தும் எந்த பயனும் இல்லை. எனவே எங்களின் வசதிக்காக மாலை ஐந்து மணிக்கு பேருந்துகள் இயக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கலெக்டரிடம் மனு அளிக்க புத்தக பைகளுடன் முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் வந்தபோது அவர்கள் அனைவரையும் மொத்தமாக கலெக்டர் சந்திக்க அனுமதிக்க முடியாது என்றும் ஐந்து பேர் மட்டும் செல்லுமாறும் கூறி பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்தனர். கலெக்டரை சந்திக்க அனுமதி மறுத்ததால் மாணவ மாணவிகள் சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர்.